கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலிருந்து எழுதிய கவிதைகள், அதன் பிறகு நேற்று முந்தா நேற்று அதற்கு முந்தின நாள் எழுதிய கவிதைகள் எல்லாம் இதில் இருக்கின்றன. அந்த கவிதைகள் எதை விடுவது என்று தேர்ந்தெடுப்பதிலே பெரிய சிரமம் இருந்தது. இன்னும் ஒரு மூன்று புத்தகங்கள் போடலாம், அவையெல்லாம் போடப் போவதில்லை. ஏனென்றால் இது அத்தனை பாடல்களிலிருந்து எடுத்து போடப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அந்த மூன்று உள்ளங்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகள். அவர்களே நம்முடைய கந்தசாமி ஐயா அவர்களே அதுக்கு அழகான ஒரு அணிந்துரையும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மூணு பேரும் இல்லைன்னா இந்த புத்தகம் இல்லை. பாட்டரங்கில் ஏறி படித்த கவிதை எல்லாம் வீட்டரங்கில் அட்டாரி மேல் இருக்கும். இதை புத்தகமாய் போட்டு புவிக்கு பரிசளிக்கும் வித்தகம் எல்லாம் என்னிடத்தில் இல்லை, வீண் என்றுதான் நான் இருந்தேன். புலவர் ஆதி அவர்கள் தூண்டிக் கொண்டே இருந்தார்கள். எல்லாரும் எழுதுகிறாங்க, கம்புல கொம்மை இருக்கும்ல, கொம்மையாக இருக்கிறவங்கெல்லாம் எழுதுகிறாங்க, நீங்கள் எழுதுங்க எழுதுங்க என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அவரும் நானும் ஒரு காலத்தில் ஒரு பள்ளியிலே தமிழ் துறையிலே இருந்தோம். அப்பொழுதும் நான் எழுத முடியவில்லை. ஒரு நாள் புலவர் ஆதி கேட்டார், எழுதுறீங்களா எழுதுறீங்களா எப்போ எழுதுறீங்கன்னா? ஐயா அடுத்த ரெண்டு மூணு மாதத்தில் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். அவர் வெகுண்டு ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாரும் சுடுகாட்டுக்கு போன பிறகா அப்படின்னாரு. ஆனால் நான் என்ன நினைத்தேன்னா, உடனே எனக்கு ஒரு சுருக்கென்று பட்டது, நம்ம எழுதணும், நாமும் ஏமாந்து இருக்கக்கூடாது என்று எழுதுகிற போது அவ அதாவது உட்கார்ந்து எதையும் யோசித்து எழுதுவது கிடையாது. ஏதாவது எழுதுகிற போது ஒரு எண்ணம் வந்தால் எழுதுவேன். அது ஆதி சொன்னாலும் சரி, வேறு யார் சொன்னாலும் அது அடி அடியாக இருக்கும், சுருக்குன்னு படும். ஆனாலும் என்னிடத்தில் மிக அடர்ந்த ஒரு சோம்பேறித்தனம் உண்டு. படுத்தா நல்லா தூங்கிடுவேன், காப்பி எவ்வளோ தடவை வேணாலும் குடிச்சிடுவேன். அப்புறம் யாராவது நண்பர்கள் வந்தால் பேசிக்கொண்டே இருப்பேன், கவிதைகள் ஏதாவது வந்தால் படித்துக்கொண்டே இருப்பேன். கம்பராமாயணத்தை நாலு முறை படித்து முடிச்சுட்டேன், ஒன்றும் சலிக்க மாட்டேங்கிறது, படித்துக்கொண்டே இருக்கு. இன்னும் ச சங்க இலக்கியத்தை எடுத்தாலும் அதே மாதிரி தான். ஏதாவது ஒரு சொல் கிடைத்தால் அதன் பிறகே நான் போய் போய்விடுகிறேன். ஆகவே இப்படியெல்லாம் இருப்பது ஒரு கவிஞனுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை. தியாகம் விளைந்த செம்புலம் என்று ஒரு நூல் நான் எழுதினேன். எங்கள் ஊரை பற்றி எழுதினேன். அந்த ஊரில் ஒரு பாழடைந்து கிடந்த ஒரு மண் மேட்டில் இருந்த ஒரு கோயிலை ஞாபகம் பண்ணணும். கோயிலை ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள் சேர்ந்து அதை அவங்க சும்மா பழனி காவடி குழு அமைச்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சின்ன பையன் கொண்டாடுற பசங்க அவங்களெல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை நாம் ஒழுங்கு பண்ணுவோம் அப்படின்னு கடப்பாறை எடுத்துட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் தோண்டுவாங்க. அந்த காளியம்மன் சிலை எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டாங்க. தோண்ட தோண்ட என்ன ஆயிடுச்சு, ஊர் மக்கள் திரண்டார்கள். அப்படி எங்கெங்கேயோ இருந்து உப்புமா வரும், காப்பி வரும், டீ வரும், எல்லாரும் சேர்ந்து செய்து ஒரு பத்து கோடி ரூபாய் அளவில் வசூல் பண்ணி போட்டாங்க. கல் வேணும், கல் கொத்தர்குழியில் இருக்குது. அந்த கொத்தர்குழிக்குள்ளே தண்ணி ஏழு அடி தண்ணி நிற்குது மேலே, அதுக்கு கீழே சதுர கற்கள் கிடக்கின்றன. அந்த கொத்தரகுழி அந்த காரர்கிட்ட போய் கேட்கும்போது, நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆனால் தண்ணி இருக்குதே, தண்ணிக்குள்ளே கயிறு கட்டி போய் அந்த கயிற்றை கட்டி விட்டு மேலே ஒரு எண்பது கல் எடுத்தாங்க அந்த இளைஞர்கள். கிரேன் வச்சு தூக்க வேண்டிய பெரும் பெரும் பாறைகளை எல்லாம் அவர்கள் தம்முடைய தடம் தோள்களில் தூக்கி லாரியில் வச்சு கொண்டு வந்து போட்டாங்க. அருமையான ஒரு விழாவாக கொண்டாடினார்கள். அதை எழுத வேணும் என்று நான் ஆசைப்பட்டேன். அப்போ எழுதுனதான் அந்த முதல் கவிதை. அது அந்த தியாகம் விளைந்த செம்பருத்தில் இருக்கிறது. அப்புறம் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் கடிதம் எழுதியிருந்தார்கள், உங்கள் ஊரில் கேவிஆர் ஒரு தியாகி இருக்கிறாரு, அவரை பற்றி அருள்செல்வர் மகாலிங்கம் அவர்கள் கொங்கு கலைக்களஞ்சியம் என்று போட வேண்டும்னு சொல்கிறாரு, கேவிஆரை பற்றி நீங்கள் ஒரு பத்து பக்கத்தில் கவி ஒரு கட்டுரை எழுதி அனுப்புங்கோ அப்படின்னு சிற்பி கடிதம் எழுதியிருந்தார். கேவிஆர் எனக்கு மாமன். ஆனால் மாமனுடைய வரலாறு எனக்கு தெரியாது. அவங்க எல்லா குடும்பத்தில் எல்லாரும் வேண்டியவங்க தான், ஆனால் அந்த மாமனை பற்றி எனக்கு தெரியாது. அப்புறம் அவர் கடிதம் எழுதும்போது அந்த மாமன் இல்லை, இறந்து போய்விட்டார். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தியாகிகளை எல்லாம் போய் நான் சேர்க்க வே-, பார்க்க வேண்டும் என்று போனால், நான் ஊரில் குடியிருந்து வந்து வெகு நாள் ஆகிப்போச்சு, ஊரில் யாரும் தெரியாது. ஒரு தமிழாசிரியனுடைய தம்பி ஒருத்தர் இருந்தார். அவரை பிடிச்சிட்டு போய் ஒரு தியாகியை பார்த்தேன். அவர் ஒரு சலவை தொழிலாளி. அவர்தான் முதல் முதல்ல நான் கண்ணம்பாளையத்தில் பார்த்தேன். பார்த்த உடனே அதே மாதிரி அவங்க குடும்பத்தில் எல்லாம் சலவை களஞ்சியம் எல்லாம் நிற்கிது, சலவை தொழில் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி அங்கே போய் நாங்கள் திண்ணையில் உட்கார்ந்தோம். உட்கார்ந்த உடனே அந்த முதியவர் உற்சாகமாக எழுந்து கொண்டு கதை சொன்னார் பாருங்க, அந்த நிகழ்ச்சி சொன்னார். ஐயா, கண்ணம்மையாத்தா கோயிலில் கூட்டம் போட்டிருந்தாங்க, லைட்டு வச்சு எல்லாம் கூட்டம் போட முடியாது. அப்போ கூட்டத்தில் நானும் போயிருந்தேன். நாம் ஏரோட்டிலிருந்து தீ வைக்க போகிறோம், அதுக்கு பந்தம் வேணும், பந்தம் இல்லை, இந்த வெந்தயம் வேணும், அந்த வெந்தயத்தை தயார் பண்ணி கொடுக்குறது யார் அப்படின்னு கேட்டாங்க.
இப்போ நான் எடுத்து கைதட்டினேன், அது இருட்டில் தெரியல.
சரிங்க. ம்.
அப்புறம் பா பார்த்து தெரிந்து கொண்டார்கள்.
ம் ம்.
நூற்றி ஐம்பது வெந்தயம் வேணும், அதுக்கு பாச்சாங்கோல், அது கவிட்டியில் மாட்டுறதுக்கு பாச்சாங்கோல்.
ஏற்கனவே கூப்பிட்டுருந்தாங்க, கூப்பிட்டீங்க.
அந்த வெந்தயத்தை உருண்டையாக சுருளாக கட்டி சீமை எண்ணெயில் ஊற போட்டு பாச்சாங்கோலில் கவுட்டியில் மாட்டி தீ பற்ற வச்சுட்டு அந்த கவுட்டியை வேகமாக வீசினா அது கொஞ்சம் தூரம் போய் விழும், தீ எரிந்து கொண்டே விழும்.
வாங்க வாங்க வாங்க. மூணு மூணு
அந்த வெந்தயம் தயார் பண்ணி கொடுத்தவர் தான் அந்த பழனி என்கின்ற மொட்டை. அவர் பேர் பழனின்னு பேர், மொட்டை. அப்புறம் ஸ்டாலின் சின்ன என்று இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன். காமரேடு கூத்தன் என்று இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன். சர்மா மாரப்பன் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன். பள்ளபாளையத்தில் சேதுபதி தேவர் என்று இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன். ஒரு பெரிய வரலாறு கிடைத்து விட்டது. அதை வைத்து தான் சிங்காநல்லூரில் ஏரோட்ரோமுக்கு ரயில் கவிழ்த்ததும் எம்ஜிஆருடைய கதை, பிறகு கண்ணம்பாளையத்தில் அவர் தீ தீ வச்சது, எல்லா நிகழ்ச்சியும் வந்தது. அந்த நிகழ்ச்சியின் பலனாக இத்தனைக்கு அவர்களெல்லாம் பெரிய படிப்பறி படிப்பாளிகள் கிடையாது, பஞ்சாலை தொழிலாளிகள், உழவில் வேலை செய்ய செய்யக்கூடிய உழவு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள், எல்லா இளைஞர்கள். அந்த இளைஞர்களை எல்லாம் வந்து க போலீஸ் பிடிக்குது.
ஆமாம் ஆமாம்.
பிடிச்சி அங்கிருந்து தூக்கி ரெண்டு பேர் சேர்ந்து வீசுறாங்க.
கொடுத்தாச்சு.
லாரியில் லாரி கொண்டு போய் அந்த அவனை விழுகிறான், இதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
முந்தானை முடிச்சு கொடுத்தாச்சு. முந்தானை முடிச்சு வாங்கிட்டோம்.
போயிட்டு அந்த ஊரில் யார் இன்னும் கண்டுபிடிக்க முடியல பல பேர்த்த. அப்புறம் எல்லா வீடுகளையும் போய் எல்லாத்தையும் கைது பண்ணுறாங்க, யாரையும் உதைக்கிறாங்க, அடிக்கிறாங்க.
அதை அவங்க கொடுத்த சாமிக்கிட்ட நான் பேசிடுறேன். நான் பேசிடுறேன்.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமை.
பேசுகிறேன்.
அந்த காட்சியை நான் சின்ன பையனாக இருக்கும்போது நான் பார்த்துருக்கிறேன். அடுத்த கட்டத்தில் அந்த ஊருக்கு திமிரு வரி போட்டார்கள். திமிரு வரி, திமிரு வரி என்று போட்டார்கள். அதாவது ஏரோட்ரோமை சேதப்படுத்துறதுனால, ரயில் நிலையத்தை சேதப்படுத்துறதுனால, ரயில் சேதப்படுத்துறதுனால கண்ணம்பாளையம் தான் அதில் முக்கியமாக இருக்குதுன்னு திமிரு வரி போட்டார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கிராமங்களில் திமிரு வரி வாங்கிய ஒரே கிராமம் கண்ணம்பாளையம். முப்பத்தி ஒரு தியாகிகள் அங்கே இருந்தார்கள். நான் பார்க்கும்போது ஐந்தே ஐந்து பேர் தான் இருந்தார்கள். அந்த வரலாற்றை கவிதையில் தான் எழுதின முதல்ல. ஒரு கவிதையில் எழுதின உடனே எல்லாம் பன்னிரு சீர் கழி நெடி அடி ஆசிரியர் விருத்தம் இலக்கணமாக இலக்கணத்தை மீறி எனக்கு கவிதை எழுத தெரியாது. அது பூரா. ஆனால் புது கவிதை மாதிரி வடிவ சமைத்து அதில் போட்டிருந்தேன். பொண்ணா நம்ம சென்னியப்பனார் பார்த்துட்டு பார்த்து பார்த்துட்டு எல்லாம் புது கவிதையிலே மாட்டிட்டீங்க அப்படி. இல்லைங்கய்யா, நல்லா பாருங்க, பன்னிரு சீர் கழி நெடிலடி ஆசிரியர் விருத்தம் ஆ அப்படின்னு பார்த்தார் அவர்.
அது எல்லாருக்கும் புரியுமா? போய் சேராது. ஆகவே கொஞ்சம் உரைநடையும் சேர்த்துங்கள் என்று நம்ம ஆரப்பன் ஒரு நண்பர், நம்ம அண்ணாமலையினுடைய தோழர், அவர் சொன்னார். உரைநடையும் எழுதினேன். உரைநடையும் கவிதையும் சேர்த்து எழுதும்போது என்னுடைய நண்பன் தேனரசன் அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவன் எதுக்கு உரைநடை எதுக்கு தனியாக, க கவிதை எதுக்கு, ஏதோ ஒன்று பண்ணு அப்படின்னு அவர் வேண்டாம், ரெண்டும் வேண்டாம் அப்படின்ட்டார். ஆனாலும் நான் அவரையும் மீறி ரெண்டையும் பண்ணி சிற்பிகளிடத்தில் கொடுத்து அவர் மகிழ்ந்து ஒரு அணிந்துரை கொடுத்தாரு. அந்த நூல் அது ஒரு கவிதையாகவும் உரைநடையாகவும் வந்த ஒரு பண்பாட்டு நூல். அந்த நூலை நான் எங்கெங்கேயோ அனுப்பிச்சு பார்த்தேன், யாரும் தமிழ் வளர்ச்சி கழகத்திற்கு ஒரு பன்னெண்டு நூல் அனுப்பிச்சு வச்சேன். அது கடலில் போட்ட கல் மாதிரி அது யாரும் பதில் சொல்லவில்லை. கஸ்தூரி சீனிவாசனுடைய அறக்கட்டளைக்கு அனுப்பி வைத்தேன். அவர்கள் நீங்கள் காலம் கடந்து அனுப்பியிருக்கிறீர்கள், ஆகவே பரிசீலனை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இப்படி எங்கே அனுப்பினாலும் இது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஓம் சக்தி பத்திரிகையிலே அருமையான ஒரு திறனாய்வை கன குறிஞ்சியில் எழுதியிருந்தார்கள். அப்புறம் அமெரிக்காவிலிருந்து ரெண்டு பேராசிரியர்கள், என்னுடைய நண்பர் அவர் ஒன்று, இன்னொருத்தர் நண்பர் தெரியாதவர், அவங்க ரெண்டு பேரும் பாராட்டி எழுதியிருந்தார்கள். அப்புறம் நம்ம நண்பர்கள் நீங்கள் எழுதுனீங்க, இன்னும் மற்றவர்கள் எழுதினாங்க. அவங்க எழுதிட்டு அங்கங்கே படித்து பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன ஆகிடுதுன்னா, நட்பு என்று ஒரு இதழ் வருகிறது. அந்த இதழில் அந்த புத்தகத்தை அவர்கிட்ட கொடுத்துருந்தேன், கண்ணப்பங்கிட்ட கொடுத்துருந்தேன். அவர் ஏதோ வா ஒரு மாதத்துக்கு ஒன்று எடுத்து போடுறார். அதனுடைய இதழ் என்னென்னா, தூத்துக்குடியிலிருந்து எனக்கு பாராட்டு இரவு தெரிவிக்கிறார்கள், அந்தியூரிலிருந்து பாராட்டு வருது, ஈரோட்டிலிருந்து பாராட்டு வருது, ஊட்டியில் என்னமோ என்னமோ ஊந்து அங்கிருந்து ஒருத்தர் பாராட்டு எழுதுறாரு. இப்படி பல இடங்களிலிருந்தும் பாராட்டு வருகிறது. இரவெல்லாம் ஏன்னா அந்த க அந்த கவிதையை பிரசுரித்த போது என்னுடைய எண்ணையும் சேர்த்து பிரசுரித்திருந்தார்கள். அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் தெம்பாக இருந்தது. அப்போ நம்ம நம்மை படி நம்மை படிப்பதற்கும் யாரோ சில உள்ளங்கள் இருக்கின்றன என்று ஒரு மகிழ்ச்சி தான் எனக்கு இருக்கிறது. இங்கே ஒரு முறை நீங்கள் எல்லாரும் பாராட்டினீர்கள். அதே போல் இப்பொழுது நம்முடைய ஐயா பூவரசி மறைமலை அடிகள் அழகான ஒரு இதை எழுதியிருக்கிறாரு. இந்த கவிதையில் நான் வந்து என்னுடைய கவிதைகள் வந்து இப்போ ஆன்மீகத்திலையும் இருக்கும். நான் சாமியை பற்றி எழுதியிருக்கிறேன். இது என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சாமி இல்லாதவர்கள், சாமி கும்பிடாதவர்கள். அவர்களிடத்தில் கொடுத்தோம்னா அது ஒன்றுமே சொல்கிறது. உதாரணமாக நம்முடைய கௌதமன் அவர்களுக்கு ஒரு புத்தகம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். அவர் என்னை பற்றி எதுவுமே, ஐயா இந்த புத்தகம் வந்தது நல்லா இருந்தது, ஏன்னா படு மோசமாக இருந்தது, ஆனால் ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் நாம் என்ன பண்ணுறது, சரி அவ்வளோதான் போல் இருக்குது அப்படின்ட்டு மறுபடியும் இந்த புத்தகத்தை அவருக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன். அது நல்லா இருக்குது, வாங்கிட்டாரு, இன்னும் அந்த கருத்து சொல்லலை. அப்போது ஒரு படைப்பாளிக்கு எதிரொலியாக கருத்துக்கள் வர வேணும். நீங்கள் புத்தகம் எழுதுனீங்கன்னா அதை அனுப்பி வைக்கிறீங்கன்னா அதை பற்றி எழுதணும். இப்போ சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஒரு நூல், வெள்ளகோயில்காரர் ஒருத்தர் எழுதுனது,
நீர்வழி
நீர்வழிப்படுவுங்கிற நூல். அந்த நூலை பற்றி நான் ஒரு நாலஞ்சு பக்கத்தில் அந்த அந்த நண்பருக்கு கடிதம் எழுதினேன். உடனே அவர் மகிழ்ந்து ஃபோனில் கூப்பிட்டு ரெண்டு நாளைக்கு முந்தி பாராட்டினார். அப்போ அது மகிழ்ச்சி, அந்த அந்த எழுத்தாளருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதுபோல தான் நீங்கள் படிக்கிற வெண்பாக்களை மற்றவர்கள் பாராட்டும் போது மகிழ்ச்சியாக இருக்கும். படைப்பாளிக்கு பாராட்டு முக்கியம். இப்போது இந்த கவிதைகளை எல்லாம் சரி இது என்ன பண்ணுவது அப்படின்னா, இதை விட முடியுமானா விட முடியாது. மூச்சு இருக்கிற வரைக்கும் கவிதை வந்துக்கிட்டே இருக்கும். நேற்று ஒரு ஒரு பாட்டு வந்தது. என்ன பாட்டுன்னா, ஒரு தாய் குழந்தைய முன்னால் ஓட விட்டுட்டு ஒரு ஏரி மேட்டில் அந்த குழந்தைக்கு பாட்டு பாடு, ஓடு ஓடு சங்கிலி, ஓடு ஓடு சங்கிலி அப்படின்னு. அப்படி ஒரு பாட்டு ரெண்டு நாளைக்கு முந்தி நான் எழுதினேன். என்னன்னா அது, ஓடோடு சங்கிலி நீ ஓடோடு கண்மணி, நீரோடும் ஓடையில் கரை மீதேறியோடு போய். அந்த பாட்டு அப்படி வரும். கீழ்வான மீதிலே பனை மேலேறு சூரியன், தாழ்வான பொன்வெயில் உன் தளிர்மேனி தீண்டுமோ. மேற்கு நோக்கி ஓடுது கிழக்கு சூரியன், தாய் பின்னாலே. அப்புறம் நீ ஓடும் போதிலே உன் நிழல் உன்னை முந்துதே, நிழலோடு பந்தயம் நீ போடு கண்மணி என்று ஒரு பாட்டு. தொடர்ந்து பாட்டு முடிக்கிறேன், நான் முடிக்கணும். இதை முடிக்கும் போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இன்னொன்று, குழந்தைகள் பற்றிய பாட்டு. குழந்தைகள் பாடல் எல்லாமே குழந்தைகள் முன்னால் பாடியவைகள். அந்த குழந்தைகள் இப்போ ஆட்டம் ஆடுவார்கள், பாட்டு பாடுவார்கள். அந்த வள்ளுவ தாத்தா வள்ளுவ தாத்தாங்கிற குழந்தைய ஒரு குழந்தை பாடலை நம்ம டி ஆர் திருவேங்கடசாமி நாயுடுடைய கொள்ளு பேத்தி, இந்த டாக்டர் அம்மாவுடைய பிள்ளை எங்கிட்ட படித்தது சூலூர் ஆர்பிஎஸ்ல. ஒரு நாள் அந்த பெண் அந்த வகுப்பு போய் அந்த பெ சொல்லி அந்த பாட்டை ஒரே முறை படித்தது. ஒரே முறை படித்த உடனே அந்த பொண்ணு பொண்ணு உடனே சொல்லுது, வள்ளுவ தாத்தா வள்ளுவ தாத்தா வாசுகி பாட்டி நலந்தானா, உங்கள் பிள்ளைகளால் ஆகிய தமிழ் பூங்காவில் பிஞ்சும் பூவும் நலம்தானா? சேரன் தம்பி நலம்தானா? உங்கள் சீத்தலை சாத்தனும் நலம்தானா? வீர கண்ணகி நலம்தானா? மணிமேகலை பேத்தியும் நலம்தானா? பத்திமை வளர பதிகம் பாடிய பாவலர் எல்லாம் நலம்தானா? வித்தக கவிதையில் சித்திரம் வரைந்த விருத்த கம்பனும் நலம்தானா? எட்டயபுரத்து சிங்கக்குட்டி எங்கள் பாரதி நலம்தானா? அவன் நட்பில் வளர்ந்த புரட்சி கவிஞரும் நலமா நலமா நலம்தானா? இந்த பாடலை அந்த குழந்தை உடனே சொல்லியது. அதே மாதிரி இந்த இந்த பக்கம் ஒரு சிங்கம் அந்த பக்கம் ஒரு சிங்கம் என்ற பாடல் அது சென்னையில் ஒரு பள்ளியிலே நாடகமாக போடப்பட்டது. இப்படி இந்த இது குழந்தைகளுக்கான பாடல்கள் மிகவும் எதிரொலியோடு கூடியவைகளாக இருந்தன. இப்போ எனக்கு எண்பத்தி எட்டு ஆகுது. இன்னும் ஒரு எட்டாண்டு பத்தாண்டு இருப்பேன். அது அது வரைக்கும் என்னுடைய உள்ளம் கவிதைகளிலே இயங்கும். அதற்கு உங்களுடைய ஆதரவும் அன்பும் அன்பு மொழிகளும் தேவை. அதில் நான் யாருக்கு இப்போ நன்றி சொல்ல வேணும்னா, என்னுடைய நண்பர்கள் கணேசனுக்கும் என்னுடைய ஆர்வலராகிய ராஜகோபாலுக்கும் இந்த கவிதையை உருவாக்கி உருப்படுத்தி கொடுத்த என்னுடைய அருமை பெண்ணுலகை நண்பர் குழந்தைசாமி ஐயா அவர்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். அதுக்கடுத்த நன்றியை நான் ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த கவிதையை நீங்கள் படித்து பாருங்கள். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பல இரவுகள் சிந்தித்து எழுதியவைகள், கண்ணீர் விட்டு எழுதியவைகள். ஆகவே படித்து பாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னால் பெரிய தமிழ் பெரிய தொண்டுன்னு நான் சொல்ல முடியாது. ஆனாலும் இருக்கும் வரை தொண்டு செய்வோம். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்று என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். அப்புறம் அது ஐயா அவர்கள் பேச்சுக்கு முன்னாலே அந்த பொள்ளாச்சியில் நடக்கக்கூடிய கூட்டம்.